ரவி என்ன குரலை கேட்டாதாம்மா நான் சினிமாவில் இருக்கிறேன்றதே ஞாபகம். அதனால நாங்கள் அந்த இதில் ஏன் போய் ரிஸ்க் எடுப்பானே, அழுது வடிஞ்சு அது நமக்கு எதுக்கு?
ம். ம்.
சொல்லு ரவி, சொல்லு ரவி, இது சொல்லு ரவி அப்படின்னா நிறைய போட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் அதுனாக்கா அது 5 நிமிஷமா கொண்டு போவோம்.
இப்ப அடுத்ததாக இப்ப யோகி பாபு சார் கூட நீங்க நடிச்சிட்டு இருக்கீங்க.
ம், ஆமாம்,
அது இனிமேதான் வெளியே வரப்போகுது. லொள்ளு சபால பார்த்த யோகி பாபு சார் ஃப்ரெண்டுக்கும் இப்போ இந்த சினிமால அவரு கூட நடிக்கும் போது எந்த மாதிரி இருந்து, அவரு உங்க கூட பழகுற விதம், அனுபவம் எந்த மாதிரி இருந்தது?
அதுலலாம் எந்த மாற்றமே இல்லை பாபு கிட்ட. பாபு நான் ஃபர்ஸ்ட் நாள் போவோம் அங்கே இதில் பீச் ஓரமாக தான். அண்ணே ரவிண்ணே வாங்க, அதே நான் எப்போ அப்படி கூப்பிட்டாப்லையோ அப்படியே தான் ரவிண்ணே வாங்க கேரவான் கூப்பிடுவாப்புல.
ம். அந்த ஒரு உரிமை எப்பவுமே உண்டு. ம்.
வந்து சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்களா, ரைட் ரைட் ரைட், நல்லா பண்ணுங்கண்ணே, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிற. அப்புறம் ஷாட்டுக்கு வந்தாப்புல, நீ lollusabha நானும் lollusabha, ஆமா டைரக்டருக்கு நானே போட்டு வாங்கிக்கிறேன் அண்ணே, அதெல்லாம் வேணாமே, டைலாக் இருக்குதுனே அப்படின்னா. அது மாதிரி அந்த பாபு அந்த இதுலயே இருக்காப்புல. நல்லா அந்த பழையசெல்லாம் எதுவுமே மறக்கிறது இல்லை.
ம்.
முடிச்சுட்டு கூட அண்ணே நான் இந்த இடத்துல இருக்கு, நான் சொல்றேன் உங்களுக்கு, நீங்க போய் பாருங்க அப்படின்லாம் சொல்லுவாப்புல.
ம். ம்.
அந்த மாதிரி நல்ல டைப்பு யோகி பாபு. எங்கே பார்த்தாலும் சரி. ஒரு வாட்டி கொரோனா பீரியட்ல வந்து ஷூட்டிங்கெல்லாம் எதுவுமே இல்லை. கொரோனா முடிகிற டயத்தில் நாங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம். அவர் வீட்டு எதிரில் தான்.
ம். ம்.
அவருக்கும் ஷூட்டிங் இல்லை அப்போ, ஏன்னா படம் எல்லாம் எதுவுமே ஷூட் இல்லைல்ல.
ஆமா ஆமா.
அப்போ ஒரு வீட்டு எதிரில் தான் பண்ணோம். என்ன நான் வாய்ஸ் கொஞ்சம் இப்போ பேசும்போது சாதாரணமாக இருக்கும், டேக்கில் வந்து கொஞ்சம் போல்டாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
வந்துட்டாப்ல வீட்டில் ரவி என்ன குரலை கேட்டாதாம்மா நான் சினிமாவில் இருக்கிறேன்றதே ஞாபகம்.
ஞாபகம். இந்த கொரோனா டயத்துல நிறைய பேருக்கு அவங்க யாரு, என்ன பண்றோம், நம்ம எல்லாம் இருக்கோமா இருக்க மாட்டோமா, அதாவது எல்லாருமே வீட்டுக்குள்ள அடைஞ்சு போயிட்டோம், வாழ்க்கை திருப்பியும் திறக்குமானே தெரியல.
அடைஞ்சு கிடக்குறோம்.
சோ இந்த மாதிரி நமக்கு சம்பந்தப்பட்டவங்களை பார்க்கும்போது சந்தோஷமாயிடும்.
வந்து பார்க்கும்போது அம்மா வந்துட்டாப்ல வந்து ஷூட்டிங் எதிர்வு தானே வந்தேன், ரவிண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே, நானே இது உங்க குரலை கேட்டு தானே அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து பேசி, அதுக்கப்புறம் மத்தியானம் அவங்க வீட்டிலேயே சாப்பாட்டுக்கு எல்லாரும் கூப்பிட்டு போய் எல்லாரும், நானும் செந்தில் அண்ணன், நடிகர் செந்தில் அண்ணன் எல்லாருமே போய் சாப்பிட்டுட்டு நல்லா திருப்தியாக வந்தோம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு நல்ல டைப், ரொம்ப நல்ல டைப். அந்த தான் வளர்ந்துட்டேன் அப்படின்ற எதுவுமே இருக்காது யோகி பாபு அந்த மாதிரி டைப்.
ம். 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 அந்த மாதிரி. சரி, இப்ப நீங்க காமெடிங்கிறத ஏன் சூஸ் பண்ணீங்க? ஏன்னா காமெடிங்கிறது ஒருத்தரை சிரிக்க வைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது. அந்த ஒரு உணர்ச்சிங்கிறது வரணும், அந்த காமெடி சென்ஸ் வேணும் அப்படிம்பாங்க. ஸோ நீங்க யாரை சின்ன வயசுல இருந்து பார்த்து நான் வந்தா சின்ன திரையோ வெள்ளி திரையோ இவங்கள மாதிரி தான் வரணும் அப்படின்னு ஒரு ரோல் மாடல் மாதிரி நினைச்ச கேரக்டர் யார்?
வடிவேல் சார் சொல்லலாம்.
வடிவேல்.
ஏன்னா அப்போல்லாம் சினிமா ஊரில் இருக்கும்போது வடிவேலுடைய இதுதான் பார்ப்போம். அப்புறம் கவுண்டமணி சார் இதுதான் பார்ப்போம்.
செந்தில் கவுண்டமணி தானே செம பாப்புலர் பேரு.
அதுக்கு முன்னாடி காலகட்டம். அதுக்கப்புறம் வந்தது தானே பழஞ்சது இவர் செந்தில் கவுண்டமணி பண்ணுவாங்க.
சோ உங்க மனசுக்குள்ள பதிஞ்ச கேரக்டர் வடிவேலு அவர்.
அப்போ நம்ம சினிமாவாக தான் பார்த்துட்டு இருப்போம்.
ம் ம்
வடிவேலு வந்த பிறகுதான் நம்மளும் சினிமாவுக்கு போகலான்ற அளவுக்கு பார்க்க ஆரம்பிச்சது. அதுக்கு சாக சொல்கிறேன், யாரை பார்த்து உங்களுக்கு அந்த கேட்சிங் வந்ததுன்னு கேட்டீங்கல்ல, அதுக்காக சொன்னேன்.
ஓகே. ம்
அதுக்கப்புறமா தான் அந்த காமெடி இதனால நாங்கள் வந்து இதில் பண்ணலாம், நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஈஸியானதும் கூட எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் காமெடி பண்ணுறதுன்றது.
ம் ம்.
நம்ம அழுது வடிஞ்சு அந்த மாதிரிலாம் நடிச்சா யாரும் பார்க்க மாட்டாங்க.
அப்படி இல்ல, இப்போ நீங்க மனசுல நினைச்சிருப்பீங்க, இந்த ரோல் வந்து எனக்கு கொடுத்திருந்தா, இந்த வில்லன் கேரக்டர் எனக்கு கொடுத்திருந்தா நல்லா பண்ணிருப்பேன், இந்த அப்பா ரோல் கொடுத்திருந்தா நான் நல்லா பண்ணிருப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்ச ரோல் எது? அது சினிமாவாகட்டும் சீரியல் ஆகட்டும் எதுவா இருந்தாலும்.
இல்லை, நான் அந்த இதுக்கே போகல. ஏன்னா காமெடியில ஒருத்தர் நடிக்கும்போது இது நான் பண்ணியிருந்தா எப்படி பண்ணுவேன்னு வேணா யோசிப்பேனே தவிர, ரொம்ப அது இப்போ எப்படி சொல்லணும்னா,
ம் ம். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்மளுடைய ஆக்டர் டைரக்டர் மணிவண்ணன் சார் வந்து ஒரு காமெடியன், அதுக்கு முன்னாடி ஒரு டைரக்டர், அப்புறம் ஒரு வில்லன். கொடி பறக்குது படத்துல ரஜினிக்கு டஃப் கொடுத்தாள் அவரு.
சரியானங்க
சோ அந்த மாதிரி வந்து அவர் வில்லனாவும் நடிச்சிருக்காரு, அதை ஏத்துக்கிட்டாங்க மக்கள். டைரக்டராவும் இருந்தாரு, காமெடியனாவும் இருந்தாரு. காமெடினா அது ஒரு டிஃப்ரெண்டான, அந்த முகத்தை பார்த்தாலே அப்புறம் சிரிப்பு வர ஆரம்பிச்சிருச்சு.
வந்துடும்.
அந்த மாதிரி நீங்க எனக்கு காமெடியை தவிர என்னால இதுவும் பண்ணிருக்க முடியும் அப்படின்னா எந்த மாதிரி விஷயம்?
இல்லை, அது பண்ணியிருக்கேன் நான். கன்னிராசின்னு ஒரு சீரியல் போகும்போது அது அப்பா கேரக்டர், ரொம்ப பொண்ணு படிக்க வைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுற கேரக்டர்.
உம்
அதில் என்ன ஒரு கஷ்டம்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல என்னுடைய அந்த ஜெர்க்கு வந்துடும், அப்படி வந்துடும்.
உம் அந்த லொல்லு சபாவோட பிறந்து வந்தது, அது அப்படி ரத்தத்துல ஊறி வந்தது.
அது வந்தது.
அது
அது அது ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி அதை பண்ணணும்.
அது மனோகர் சார் கூட டிராவல் பண்ணிருக்கீங்க, வராம இருக்குமா?
அதுதான் எனக்கு அதுக்கு வரும். அது எல்லாருமே ரசிச்ச ஒன்று, எங்க பார்த்தாலும் கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அதனால நாங்கள் அந்த இதுல ஏன் போய் ரிஸ்க் எடுப்பானே, அழுது வடிஞ்சு அது நமக்கு எதுக்கு, ஏதோ நாலு பேர் ஜாலியாக சிரிக்க வச்சுட்டு போவோமே அப்படின்னு தான் அந்த இதுக்கு நாங்கள் போகலை.
ம் ம் ம். சிரிப்பு ட்ராக். பட் அதுவும் வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா நிச்சயமா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருவீங்க.
அதெல்லாம் பண்ணுவோம், எது வேணாலும் பண்ணலாமா.
ஸோ ஒரு வில்லன் கேரக்டர் சடனா கொடுத்து இப்போ உங்களுக்கு செட் ஆகுது அப்படி கிடையாது.
இல்லைன்னா நான் எங்கே போய்
ஒரு வாய்ப்புன்னு கிடைச்சதுன்னா நிச்சயமா யாரா இருந்தாலும் ஒத்துப்பாங்க இல்லையா?
காமெடி தாம்மா எனக்கு ரொம்ப பிடிச்சது.
சரி,
ரசிச்சுன்னா நான் முதல்ல ரசிப்பேன் அந்த டைலாக். லொல்லு சபாவிலேருந்து இது வரைக்கும் நானே எழுதணும்னாலையும் நான் இதை ரசிப்பேன். எனக்குள்ள அந்த விஷுவல் ஓடும்.
கண்டிப்பா.
இது இவர் பேசுனா, இது இவர் பேசுனா, இது நம்ம சொல்லணும் அப்படின்றது. அப்போ அந்த மாதிரி வந்ததுனால இந்த ரொம்ப சோகமான இதெல்லாம் எனக்கு போக முடியல. வீட்டில் ஏதாவது சீரியல் பார்த்துருந்தாங்கன்னா சோகமாக இருந்தாங்கன்னா வெளியில் போயிடுவேன். அது நம்மளுக்கு ஏற்றுக்கிறது இல்லை.
இப்ப நீங்க வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர், நிறைய காமெடி சீரியஸ்க்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்கேன்னு இருக்கீங்க. ஏதாவது ஒரு 4-5 லைன் நம்ம நேயர்களுக்காக நீங்க எழுதின ஸ்கிரிப்ட்ல இருந்து நீங்க வந்து பேசி காட்டணும். அப்படியே அந்த காமெடி ஸ்டைல்லயே பேசி காட்டணும்.
காமெடி ஸ்டைல்லன்னா இப்போ கடைசியாக பண்ணது கூட ஒரு யூடியூப் சேனலுக்கு எழுதி கொடுத்தேன்.
ம்
அவர் வந்து அந்த மெயின் பாஸ், எங்கள் பாஸ்ன்னு ஒருத்தர் வச்சுருப்போம்.
ம்.
அவர்கிட்ட தான் ஒரு ஒருத்தராக ஒரு பிரச்சனைக்காக வருவாங்க. இவர் வந்து சோசியல் மீடியா பண்ணுறதுக்காக, சோசியல் சர்வீஸ் பண்ணுறதுக்காக இருப்பார். அவன் ஒருத்தன் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பாரு. தண்ணி வரல அப்படின்னு. இதுக்கு ஏன்டா எங்கிட்ட வந்த அப்படின்னு. என் வீட்டில் தண்ணி வரலன்னு. ஹவுஸ் ஓனருக்கு போன போடு அப்படின்னு. ஹவுஸ் ஓனருக்கு போன போட்டால் என் வீட்டுக்கு எப்படி தண்ணி வரும் அப்படின்ட்டு அவன் கேட்பான்.
ம்.
ஏன்டா ஹவுஸ் ஓனர் இருக்கிறது அயனாவரம், நான் இருக்கிறது வந்து பள்ளிக்கரணை, எனக்கு எப்படி அங்கேருந்து இங்கே வரும் அப்படின்ட்டு அவன் கேட்பான்.
ம்.
ஓ, ஹவுஸ் ஓனர் வீட்டில் போய் தங்கிக்கலாமே நீ அப்படின்ட்டு என் பாஸ் சொல்லுவார்.
ம்.
சே அது முடியாது, சின்ன வீடு அப்படின்னு. எது ஹவுஸ் ஓனர் சின்ன வீடு வச்சிருக்கிறாரா அப்படின்னு படம்னு வாங்கி விடுவான்.
ம்.
டேய், சின்ன வீடுன்னு அந்த அர்த்தம் இல்லடா, சிங்கிள் பெட்ரூமு 1 BHK, அதுல போய் நான் எப்படி இருக்க முடியும், அதுதான் அப்படின்வான்.
ம். ம். ஆ.
இது மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை நாங்கள் லொல்லு சபாவில இருந்து வந்ததுனால அந்த இதுதான் எனக்கு வரும். அது மாதிரி எழுதுறதுக்கு
ஓகே. ஒரு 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 காமெடியவே கொஞ்சம் ப்ரொலாங் பண்ணி நிறைய இழுத்து அதை டயலாக்காக கொண்டு போகணும் அப்படின்னாலும் நீங்க வந்து போயிடுவீங்க.
எப்படி இப்போ அப்படின்னா, இப்போ ஒரு படத்துக்கு எழுதிட்டு இருக்கிறேன். 3 பேட்டர்ன் இருக்கு. சீரியலுக்கு கேட்டாங்கன்னா, சீரியலுக்கு நான் பெரும்பாலும் எழுதுறது இல்லை.
ம்.
ஏன்னா அது அவ்வளோவா அது யூஸ் பண்ண மாட்டாங்க சீரியலில்.
ம்.
அவங்க வந்து அந்த மெகா சீரியலில் இந்த கமர்ஷியல் தான் பார்ப்பாங்க, அதில் காமெடி அவ்வளோவா இது பண்ண மாட்டாங்க.
சீரியல் பெருசா காமெடி சீரியல் எதுவும் வந்தது கிடையாது. ஒண்ணும் வந்து
அது நாங்கள் சின்ன பாப்பா பண்ணும்போது சரி, மடிப்பாக்க மாதம் பண்ணும்போது சரி, நல்லியம்மாவும் நானும் மதுமிதா இவங்கெல்லாம் வந்து நீ இதை சொல்லு, நீ இதை சொல்லு, நீ இதை சொல்லுன்னு போட்டி போட்டு ஒரு ஒரு கவுண்டராக போடுவோம்.
ம்.
சூப்பர் கவுண்டரா, சூப்பரா சூப்பரா. அப்போ மோகன் சார் டைரக்டர் பண்ணாரு, அவர் ரொம்ப ரசிப்பார். சொல்லு ரவி, சொல்லு ரவி, இது சொல்லு ரவி அப்படின்னு நாங்கள் நிறைய போட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் அதுனாக்கா அது 5 நிமிஷமா கொண்டு போவோம், போர் அடிக்காம. அதனால நாங்கள் அந்த டைலாக், காமெடி டைலாக் எழுதும்போதுன்னா அந்த மாதிரி பண்ணோம். இப்போ யூடியூப் எழுதி கொடுக்குறேன்னா அந்த 8 நிமிஷம் தான் அந்த ஃபுட்டேஜ்.
ம்.
8 நிமிஷத்துக்குள்ள 4 ஆர்டிஸ்ட் வரணும், பேசிடணும், காமெடி இருக்கணும். இப்போ படம்னு போகும்போது அவ்வளோ லென்த்தாக பண்ண முடியாது. வார்த்தை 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 அவ்வளோதான் முடிஞ்சிடணும். இப்போ ஒன்று எழுதி கொடுத்தேன் எப்படின்னா, டைரக்டர் வருவார், கேமரா ரெடியா? ஆ ரெடி. தள்ளு வண்டியில் போட்டுரு. தள்ளு வண்டியா? ட்ராலியை தாண்டா சொல்கிறான் அந்த ஆளு. இது அவ்வளோதான், இது சின்னதாக முடிச்சிடணும்.
ம். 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 ம்.
அது இதுவே சீரியலோ இல்லை யூடியூப் பண்ணாக்கா என்ன பண்ற நீ, என்ன பண்ற, கேமரா ரெடியா? ரெடி ஆயிடுச்சு, அதை தள்ளு வண்டியில போட்டுட்டு அங்கிருந்து அப்படியே இழுத்துட்டு வா, இழுத்துட்டு வந்து இங்கே நிறுத்து, இவ்வளோ சொல்லணும்.
ம். ம்.
இதுதான் இந்த
அது வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிடணும் சினிமானா, அதுக்குள்ளே காமெடியாவும் இருக்கணும்.
முடிச்சிடணும் இருக்கணும்.
ஓகே.
அது மாதிரி ஒரு 3 பேட்டர்ன் இருக்கும். அவன் சொல்லும் போதே சொல்லுவாங்க, கொடுத்துட்டு இருக்கிறேன்.
இப்போ நீங்க எழுதி கொடுத்துட்டு இருக்கீங்க. சரி, இப்போ நீங்க வந்து மனசுக்குள்ள நான் இந்த ரோல் பண்ணியிருந்தா இவங்களை விட நல்லா பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணிருப்பேன் அப்படின்னா எந்த காமெடியனோட ரோல், எந்த சினிமா, எந்த டயலாக்?
அப்படி சொல்ல முடியாது.
நிச்சயமா இருக்கும்.
ஏன்னா
அதாவது இப்போ ஒரு வடிவேல் சார் உங்களோட இன்ஸ்பிரேஷன், நீங்க அவரை மாதிரியே நிச்சயமா நீங்க பிராக்டிஸ் பண்ணியும் பார்த்திருப்பீங்க. அவர் பேசின டைலாக நம்மளாலேயும் அந்த மாதிரியே கொண்டு வர முடியுதான். ஸோ இந்த இடத்துல இந்த படத்துல இந்த காமெடி பதிலா நான் பண்ணியிருந்தேன்னா எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தா நான் நல்லா பண்ணியிருப்பேன் அப்படின்னா அது என்ன மாதிரி வரும்?
ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன்னாக்க, ஒரு வடிவேல் சார் ஆகட்டும், சந்தானம் ஆகட்டும், yogi babu ஆகட்டும், வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக அவங்களே பண்ணிட்டு போயிட்டாங்க. அதை நாம் இது முதல்ல இதை விட எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக நான் பண்ணுவேன்ட்டு நான் யோசிக்க மாட்டேன். ஏன்னா அதுவே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
ம்.
இதே மாரி நீங்கள் கேட்ட ம்
இவங்கள தவிர நீங்க சொன்ன இந்த 3 பேரை தவிர நிறைய காமெடியன்ஸ் இருக்காங்க.
ம் ஆ ஆ
ஸோ அந்த இடத்துல எனக்கு இப்போ நிறைய பாத்தீங்கன்னா இப்போ வையாபுரி சார்லாம் பெரிய பெரிய ஹீரோஸோட நிறைய மூவிஸ் நடிச்சிட்டாங்க.
ம்
ஸோ உங்களுக்கு அதற்கான சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் கிடைக்கப்பெறல அப்படின்னு தான் சொல்லணும்.
கிடைச்சிருந்தா பின்னி எடுத்திருப்பேன் நான்.
அத மாதிரிதான் கேட்கிறேன். ஸோ அவர் இந்த படத்துல நடிச்சாரு, அந்த இடத்துல நான் நடிச்சிருந்தேன்னா இன்னும் நல்லா பண்ணியிருப்பேன் அப்படின்னா என்ன படம்?
அது பர்டிகுலராக சொல்ல முடியலையே அப்படின்னு. வடிவேல் சார் பண்ணுறதுலலாம் பண்ணியிருப்பேன். அந்த வடிவேல் சாரும் விவேக் சாரும் பண்ணுவாங்கல்ல, சிங் இந்த அந்த இதுலலாம் அந்த கெட்டப் நானும் இப்போ போட்டிருக்கேன்.
ஆமா ஆமா,
இதில் அந்த இதில் என்னது நெட்ஃப்ளிக்ஸ்க்கு ஒன்று பண்ணோம், ஜீவாண்ணா நானெல்லாம் சொல்லி ஒன்று பண்ணோம்.
மனதை திருடி விட்டாய் பிரபுதேவா சார் கூட. ம்
அதில் அந்த கெட்டப் நான் போட்டிருப்பேன். வடிவேல் சார் போட்டு அதே கெட்டப் போட்டிருப்பேன். இன்னும் சொல்ல போனால் வடிவேல் சார் வந்து விலங்கியல் 3ஆம் ஆண்டுன்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்க, 2ஆம் ஆண்டா 3ஆம் ஆண்டுன்னு ஒன்று வரும்.
ம் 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 ம்
நம்ம Metti Oli director Thirumurugan sir direct பண்ணது.
ம் ம்
அதில் ஒரு உடம்பு ஃபுல்லாக சங்கிலி எல்லாம் தொங்க விட்டுட்டு நீட்டாக தாடி வச்சு பார்த்துருக்கீங்களா அந்த படம்?
இல்ல.
வடிவேல் சார் வருவார், நீட்டு கவுனு கிரீன் கலரில், ஜடையிலெல்லாம் மணி தொங்கும், மணிசாமின்னு தான் பேர்.
ஓகே. ம் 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 ம்
கூட கிங்காங் வருவாப்புல.
பரத் ஹீரோவா?
பரத் ஹீரோ, விலங்கியல் 3ஆம் ஆண்டு என்ன ஒரு படம் பேர்.
ம்.
அதில் அது ரொம்ப நல்லா பேசப்பட்ட காமெடி. அதே கெட்டப்ப நான் போட்டேன்.
ஓகே.
அதை ஒரு அருவியனும் ஒரு சீரியல் அதில் போட்டு அதே போட்டு அதே பேட்டர்னில் நான் பண்ணேன்.
சீரியல்ல அதே மாதிரி போட்டு வந்தீங்க. ம். ஸோ அது உங்களை இம்ப்ரெஸ் பண்ண கேரக்டர்.
தாடி மட்டும் பண்ண கேரக்டர் அதே போட்டேன் நான். ரொம்ப நல்லா பண்ணேன். எல்லாருமே ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப அருமையாக பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி நடராஜன் சார் தான் டைரக்டர். எங்கே ஏதோ சீரியல் பண்ணாலும் என்னை கூப்பிடுவார். அது மாதிரி நம்ம ஒரு கெட்டப் போடுறோம்னா அதுக்கு என்ன நம்மளால பண்ண முடியுமோ அப்படி பண்ணிடுவேன். அந்த இது எசன்ஸ் கொஞ்சம் கூட இதில் இருக்காது.
ம் ம்.
நம்மளுடைய தனி ஸ்டைலு, அவங்களுடைய தனி ஸ்டைல்.
ஸோ அத மாதிரி பண்ணணும்னு நினைப்பீங்க, ஆனா உங்க ஸ்டைல்ல நீங்க பண்ணி முடிச்சிடுவீங்க.
ஆமாம், நம்ம எப்பவுமே அதுதானே நான் பண்ணுறது. அவங்கள மாதிரியே இமிட்டேட்டே பண்ணவே மாட்டேன். யாருமே இமிட்டேட்டே பண்ணவே மாட்டேன்.
கண்டிப்பா.
இமிட்டேட் பண்ணுறது நமக்கு தெரியாது.
இப்ப இந்த லொள்ளு சபால இருந்து சினிமாக்கு நடுவுல கொஞ்சம் காலகட்டங்கள் வாய்ப்பு இல்லாம இருந்திருக்கும், கரெக்ட்டுங்களா?
ம், கண்டிப்பாக.
ஸோ நிறைய நாள் வாய்ப்பு இல்லாம அப்ப நீங்க யோசிச்சிருக்கீங்களா, நம்ம வந்து இந்த மாதிரி சீரியல் சினிமான்னு சொல்லி வந்துட்டோமே, வாய்ப்பே இல்லையே, ஃபேமிலி வேற இருக்கே, என்ன பண்றது அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? அந்த டயத்துல நீங்க என்ன பண்ணீங்க?
இல்லை, அப்படி நான் யோசிச்சதில்லை. என்னன்னா அது இல்லைன்னா அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிதான் நான் யோசிக்கிறேன்.
ம் ம்.
இப்போ lollu sabha முடிஞ்சிருச்சு, அடுத்தது என்ன? ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது வாழ்க்கை. இது பண்ணுறதுக்கு ஒன்றுமே பண்ண முடியல. திரும்பி ஊருக்கும் போக முடியாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஏன்னா அதுக்கப்புறம் விஜய் டிவில நிறைய ஷோஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த காமெடி ஷோஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சு,
இந்த லொள்ளு சபாக்கு அப்புறம் பெரிய ஹிட்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை.
எதுவுமே இல்லை. அதை பீட் பண்ணவே முடியலையே.
ஸோ அப்போ உங்களுக்கு ஒர்க் இல்லாம போயிடுச்சு. அப்ப நீங்க என்ன மாதிரி இது?
கண்டிப்பாக அதுதான் வேற தேடல்களில் போயிட்டோம்.
ஓகே.
சாதாரண சீரியலுக்கு சாதாரண இதுக்கு அதில் தேடல்களில் போயிட்டோம். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் அது.
ம்
அதில் ஒரு லொள்ளு சபான்ற நடிச்சுட்டு வந்து இதில் பண்ணும்போது கொஞ்சம் மனசு சங்கடமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதுலேயும் நாங்கள் ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம் ம்
அதிலெல்லாம் பண்ண ஆரம்பிச்சது தான் அந்த மடிப்பாக்கம் மாதவன், டார்லிங் டார்லிங்கு, அதுக்கப்புறம் சின்ன பாப்பா பெரிய பாப்பா, இது எல்லாமே அந்த இதுலேருந்து வந்து போனது தான்.
ம் ம்.
இதை விட்டு போகலை, இதுக்காக தான்.
ஸோ உங்க ஃபேமிலி எல்லாம் அந்த டயத்துல நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு?
பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த ஊர்லெல்லாம் போயிட்டு இந்த ஈவெண்ட் எல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் எழுதி கொடுப்பேன்.
ம்.
இந்த எனக்கு அந்த பேசிக் ரைட் அதுதான் எனக்கு கொஞ்சம்.
ஓகே. ஸோ அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கும் உங்களுக்கு சைட்ல இருந்ததுனால ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது.
ஆமாம், எங்கே இருந்தாலும் கேட்பாங்க என்ன ஏதாவது.
ம்.
இப்போ கூட பாண்டிச்சேரி இந்த ட்ராமா ஃபெஸ்டிவலுக்காக கேட்டாங்க, ஒரு 1 hour program எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தேன். போன சண்டேக்கு முன்ன சண்டே வந்து அது அவங்க அங்கே பண்ணாங்க ட்ராமா.
ஓகே. ம்.
அது மாதிரி இருக்கும். இது அது இல்லைன்னும் போது இதில் நாங்கள் போயிட்டே இருப்போம்.
ஓகே. இப்ப நீங்க ஸ்கிரிப்ட் எழுதும்போது காமெடி ஸ்கிரிப்ட் தான் நிறைய எழுதுறேங்கிறீங்க.
ஆமாம்,
அப்ப எழுதும்போது கண்ணை மூடினா உங்க மனசுக்கு வருது, நான் எழுதுற ஸ்கிரிப்டை இவங்க பண்ணா சூப்பரா இருக்கும், நான் இவங்கள நினைச்சுதான் இந்த ஸ்கிரிப்ட் எழுதுனேன் அப்படின்னா யாரை நினைச்சு எழுதுவீங்க?
அண்ணன் தான் சந்தானம் அண்ணன்.
ஆ. ம்.
ஏன்னா சந்தானம் அண்ணன், ஜீவா அண்ணன், இவ இந்த குரூப் வச்சு தான் நாங்கள் ட்ராவல் பண்ணதுனால இப்படிதான் அது தோணும்.
ம். ம். ம்.
சந்தானம் அண்ணன் இதை பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த விஷுவல்ல அது வரும்.
ம்.
யாரை வச்சு நம்ம பண்றோமோ அதுதான் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நமக்கு டைலாக் வரும்.
பண்றோம். ம். நிச்சயமா.
அந்த மாதிரி இருக்கும்.
ஸோ உங்களுடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா சின்ன திரை வெள்ளித்திரை ரெண்டுத்துலயும் வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இன்னும் நல்லா ஃபாஸ்டா மூவ் அப் ஆயிட்டு இருக்கீங்க. இன்னும் நிறைய பெரிய பெரிய ஹீரோஸ் விஜய், அஜித், இப்ப வந்திருக்க ட்ரெண்டிங்ல வர எல்லாரு கூடயும் நடிக்கணும். இன்னொரு முக்கியமான கேள்வி, இன்னார் கூட நடிக்கணும், இந்த ஹீரோ கூட எப்படியாவது ஒரு பிலிமாவது பண்ணிடணும் அப்படின்னு நீங்க ஆசையா நினைக்கிற ஒரு ஹீரோ யார்?
வேற யாருமா, எல்லாருக்கும் தெரியும் சூப்பர் ஸ்டார்.
நம்ம தலைவர் கூட எப்படியாவது ஒரு சீனாவது பண்ணிடணும்.
எங்கேயாவது ஒரு பிரேம்ல போராட்டமா தான் இருக்கு.
ம்.
எங்க சரி கிடைக்கும், ஏதாவது ஒரு இது கிடைக்கும், பார்ப்போம். ஒரு சின்ன பிரேமாவது வரணும்னு ஆசையா இருக்கு, வருவோம்.
நிச்சயமா.
நடிச்சிட்டோம் அப்படின்னு எப்படி வந்து ஒரு ஒரு ஆர்டிஸ்டா நான் டிக் பண்ணிட்டு வரேன்னு சொன்னீங்க இல்லையா, அது மாதிரி ரஜினி நடிச்சிருந்தா ரொம்ப பெரிய பெரிய விஷயம் தானே அது.
நிச்சயமா எல்லோருடைய கனவும் அதுதான்.
அவர் கூட.
நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் எல்லாருடைய ஹீரோவும் அவர் தான். கூடிய சீக்கிரமே அவரு கூடயும் உங்களுக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கணும்னு திரைமொழி சார்பா நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். இன்னைக்கு சுவாரஸ்யமா இருந்த நிகழ்ச்சி அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கிறோம் சார். நன்றி.
நன்றி. திரைமொழி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி.